ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் பெருசாலாம் இல்லை. ஒரு சிம்பிளாக ஒரு ரசம் ரெசிபி தான் நான் உங்களுக்கு வந்து வைக்க போகிறேன். அதுக்கு என்னென்னா, கருவேப்பிலை ஒரு மூணு மிளகா, புளியெல்லாம் ஊற வச்சு கரைச்சிட்டு பார்த்திங்கன்னா தக்காளி, அதில் ஒரு தக்காளி, கொத்தமல்லி தலையெல்லாம் இதிலையே கரைச்சி வச்சுட்டேன். கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் இடிக்கிற கல்லில் வந்து நான் வந்து ஜீரகம், மிளகு, இஞ்சி கொஞ்சம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் இடித்து நைஸ் பண்ணி வச்சுட்டேன். வாங்க நம்ம இந்த ரெசிப்பியை ரெடி பண்ணலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிடலாம். கடுகு, நம்ம வச்சுருக்கிற மிளகா இதெல்லாம் போட்டுடலாம். போட்டு வணக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வச்சுருக்கிற நம்ம இடித்து வச்சுருக்கிற அந்த பெ பெப்பர் பொடி எல்லாம் போட்டுக்கலாம். சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே வணக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், இது கூட பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கிடலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட்டாக இருக்குது. ரொம்ப கம்மியாக இருக்கும்போது ஊற்றுனோம்னா ஒரு பக்குவம் இருக்காதும். அதனால் நல்லா ஹீட்டானோ அந்த புகை வருது பார்த்திங்களா, ஹீட் ஆகும்போது இந்த தண்ணியை கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஊற்றலாம். ஊற்றுனா இப்படி சத்தம் வரணும். இப்படி வந்தால் தான் ரசமும் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தேவையான தண்ணி, உப்பு எல்லாமே சேர்த்துக்கிடலாம். சேர்த்து கொதிக்க வச்சு இறக்குனாவே வேலை முடிஞ்சு. சிம்பிளாக ஒரு ரசம். நீங்களும் வச்சு ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே ரசம் கொதிச்சிரும். வெயிட் பண்ணலாம். பாருங்கள், ரசம் கொதிக்க போது நல்லா முறை பத்திருச்சு. இந்த பக்குவத்திலே ஒரு சில பேர் இறக்கிடுவாங்க. இதுவுமே நல்லா தான் இருக்கும். நான் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்குவேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நிஜமாலுமே ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கொதிக்குது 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 கொதிக்க போகுது. அவ்வளோதான், ஃபுல்லாக கொதி வந்துட்டு. ஓகே, அவ்வளோதான், கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிக்கிடலாம். ரசம் வேலை முடிஞ்சு வேலை முடிஞ்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து சாப்பாடு வைக்கிறதுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு ஒலை வச்சிட்டேன். அரிசியும் எடுத்து வச்சுருக்கிறேன். சாப்பாட்டுக்கு ஒன் ரெண்டு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். இது என்ன அரிசின்னு பார்த்திங்கன்னா ரேசன் அரிசி தான். ரொம்ப நல்லா இருக்குது இந்த டைமு, அதனால் எடுத்து வச்சுருக்கிறேன் சாப்பாடு செய்யலான்னு. தண்ணி காஞ்சிட்ருக்குது. அதுக்குள்ளேயே நம்ம ஒரு ஒரு அலசு ரெண்டு அலசு நல்லா அலசிட்டு ஊற வச்சுட்டு நம்ம போட்டு விடலாம். இந்த மாதம் போட்ட அரிசி நல்லா இருக்குது. சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் நாங்கள். இந்த ச சுகர் உள்ளவங்களாம் உண்மையாலுமேங்க நம்ம ரேசன் அரிசின்னு ஒதுக்குறோம். சாப்பாட்டுக்கு நல்லா இருந்தால் கண்டிப்பாக சாப்பிட்லாம். இது சுகருக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வயசானவங்களாம் நிறைய பேர் இதை சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஹெல்த்தியான ஹெல்த்தியாக இதில் தான் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்து எடிட்டில் நல்லா இல்லைன்னா மாவாட்டிக்கிடுவேன். அப்படி நல்லா இருந்துச்சுன்னா நான் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இதை வந்து தக்காளி சாப்பாடு, லெமன் புளி சாப்பாடு, பருப்பு சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குதுங்க. உண்மையாலுமே நீங்களும் ஒதுக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. அலசலாம், ஒரு மூணு அலசு அலசி ஊற வச்சிடலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்படி தான் அலசணும். நல்லா போயிடும், எந்த ஒரு ஸ்மெல்லும் எதுவுமே இருக்காதும். உப்பு போடுறவங்களும் கல் உப்பு இருக்குது பார்த்திங்களா, அதையும் போட்டு நல்லா இப்படி உலசணும். இப்படி உலசி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா அலசிடலாம். அவ்வளோதாங்க. நல்லா ஒரு ரெண்டு அலசு, இது ஒரு அலசு இன்னொரு அலசு அலசிட்டு நம்ம பார்த்தோன்னாவே நல்லா பளிச்சுன்னு இருக்கும் அரிசி. இது மட்டும் இல்லாமல் சாப்பாடும் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாக நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்குமே. நான் உங்களுக்கு இன்றைக்கி சமைச்சு கண்டிப்பாக காமிக்கிறேன், ஓகேங்களா? இதை பார்த்தீங்களா அரிசி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வெள்ளை வெள்ளையர்னு ரேசன் அரிசி மாதிரியா தெரியுது. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தான் கழுவிக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஒன்றும் அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்காதான். அரிசி போட்டுடலாம்.
சாப்பாடு வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பாடு வைக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி வடிய ஊற்றி கவுத்து வச்சோன்னா வடிஞ்சுக்கிறோம், நின்றுக்கும். அவ்வளோதான், அதுவே வடிஞ்சுக்கும், கொட்டெல்லாம் செய்யாதும். வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வடித்து எடுத்தாச்சு. சாப்பாடு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நல்லா ஒயிட்டாக நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பாடு சாதம், நம்ம வச்சுருக்கிற அந்த ரத்த பொரியல், ஆட்டு ரத்த பொரியல், அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் ரசம் பார்த்தீங்களா? வாங்க சாப்பிட்லாம், வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம், அடுத்த ரெசிபியோட.